கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, எதிரிகளை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை ஓதுங்கள். வியாபாரத்தில் பரக்கத்து வேண்டுமா? குர்ஆனை ஓதுங்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாகத்தான் ஈமானை பலப்படுத்தினார்கள். உலகத்திலே வெற்றி பெற்றார்கள், மறுமையிலும் வெற்றி பெற்றார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், குர்ஆனுடைய வசனங்களை ஓதித்தானே அவர்கள் தங்கள் துன்பங்களிலிருந்து வெற்றி பெற்றார்கள் என்பது குர்ஆன் சொல்லும் உண்மையான விளக்கங்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, குர்ஆனுடைய தொடர்பு நம்மிடத்தில் எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கிறதோ உள்ளத்திலே சக்தியும் ஈமானும் அதிகமாகும். குர்ஆனை விட்டு நாம் தொடர்புகளை தூரமாக்கிக் கொண்டால் அல்லாஹுவின் அச்சமும் நமக்கு இல்லாமல் போகிவிடும், ஈமானும் நம்மிடத்தில் பலம் இல்லாமல் போகிவிடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை அதிகமாக ஓதுங்கள், உள்ளங்கள் உறுதி பெறும் என்று சொன்னார்கள். இரண்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதிகம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் அதிகமாக பிரார்த்தனை செய்தால் உள்ளங்கள் உங்களுக்கு உறுதியாக அமையும், ஈமானிலே பலம் பெறும் என்று சொன்னார்கள். அல்லாஹும்ம யா முக்கல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் அதிகம் ஓதிய துஆக்களில் இது ஒன்று. அல்லாஹும்ம யா முக்கல்லிபல் குலூப், உள்ளங்களை மாற்றக்கூடியவனே ரப்பே, உள்ளங்களை மாற்றக்கூடியவனே, சப்பித் கல்வி, என் உள்ளத்தை நீ சரிபடுத்து, அலா தீனிக, மார்க்கத்தின் மீதே சரிபடுத்து என்ற இந்த துஆவை அதிகமாக ஓத வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ ஓதுவதினால் உள்ளங்கள் பலம் பெறும் என்று சொன்னார்கள், ஈமான் பிரகாசமாகும் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சேற்றிலே நட்டப்பட்ட ஒரு குச்சி ஆடுவது போன்று, காற்றடித்தால் ஆடுவது போன்று உள்ளம் இருக்கிறது அல்லவா, அது இப்படியும் அப்படியும் அசைந்து கொண்டே இருக்கும். உள்ளத்திற்கு உதாரணம் சொல்லுவார்கள், உள்ளம் ஒரு குரங்கை போன்றது, உள்ளம் ஒரு பறவையின் ரக்கையை போன்றது. காத்தடித்தால் இந்த பக்கம் ஓடும், இந்த பக்கம் காத்தடித்தால் அந்த பக்கம் ஓடும், ஒரு நிலையாக இருக்காது உள்ளம். இந்த உள்ளத்தை சரிபடுத்த வேண்டும் என்று சொன்னால், இந்த உள்ளத்தை நீங்கள் சரிபடுத்த வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை ஓதுங்கள். இரண்டாவதாக சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித்த கல்பி அலா தீனிக, என் உள்ளத்தை ரப்பே நீ சரிபடுத்தி வைப்பாயாக, சிறப்படுத்தி வைப்பாயாக.